அனைவருக்கும் வணக்கம் அவசரமா அழைச்சிருக்கோம் எல்லாரும் வந்ததுக்கு நன்றி தெரிஞ்சுக்கிறேன் இந்த அவசர அழைப்பு என்னன்னா நேற்று திருப்பதி பிரஸ் நிறுவனத்துக்கும் பேஸ்மெண்ட் பைனான்ஸ் கம்பெனிக்கும் இடையிலான வந்து காசோலை செக் மோசடி வழக்கு சம்பந்தமா தீர்ப்பு சம்பந்தமா ஒரு கேஸ் வந்திருக்கு அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க அந்த தீர்ப்பு சம்பந்தமாக லிங்குசாமியும் போசும் கைதுங்கிற ஒரு கைதுங்கிற மாதிரி சொல்லி ஊடகங்கள்லாம் செய்தி வந்திருக்கு அந்த செய்தி சம்பந்தமா எங்கள் ஜூனியர் சீனியர் லாயர் பிரகாஷ் சார் வந்து விளக்கம் கொடுக்கணுங்கிறக்காக தான் உங்களை அவசர அழைப்பை கொடுத்துருக்கோம் அவங்க பேசுவாங்க அந்த அந்த கேஸ் சம்பந்தமா பிரகாஷ் சார் வந்து உங்களுக்கு டீட்டெயில் சரி நண்பர்கள்

குற்றவியல் நடவடிக்கைன்ற ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க இந்த வழக்கில் திருப்பதி பிரதேசம் மற்றும் இயக்குனர் லிங்குசாமி சந்திரபோஸ் இவங்க எல்லாம் இந்த வழக்கில் முன்வைக்கிற வாதம் என்னென்னா இந்த ஃபேஸ்மேன் நிறுவனத்திற்கும் அதாவது ஒரு ஃபினான்ஸ் கம்பெனிக்கும் திருப்பதி பிரதேச நிறுவனத்திற்கும் எந்த குடுக்கல் வாங்கலும் இல்லை அப்படிங்கிறது தான் பிரதான வாதம் அவங்களோட எதிர்வாதமாக இருந்தது அந்த வழக்கில் இவங்க எக்காலகட்டத்திலையும் அவங்க கிட்டேருந்து பணம் வாங்கலை அந்த பணத்துக்காக எந்த காசோலையும் இவர்களால் அவங்களுக்கு பிரதான பிரதானவாதமா இருந்தது இந்த வழக்கு நேத்து வந்து தீர்ப்பு வந்திருக்கு அவர்களுக்கு எதிராக தீர்ப்பு வந்திருக்கு அந்த தீர்ப்புக்கு மேல அதாவது மேல்முறையீடு இது விசாரணை நீதிமன்றம்ன்றதுனால மேல்முறையீடு செய்வதற்காக ஒரு முப்பது நாள் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க அதன்படி அந்த முப்பது நாளுக்குள்ள நாங்கள் மேல்முறையீடு செய்து அந்த வழக்கு சட்டத்தின்படி எதிர்கொள்வோம் என்பது எங்கள் தரப்பு வந்து விஷயமா இருக்கு மேலும் நேத்து அந்த நீதிமன்றம் இயக்குனர் லிந்துசாமி அவர்களுக்கும் அவருடைய தம்பி சந்திரபோஸ் அவர்களுக்கும் பிடியானை அதாவது கைது உத்தரவு பிறப்பிக்கப்படுறதா ஒரு தவறான தகவல் வந்து சொல்லியிருக்காங்க இந்த வழக்கில் அப்படி எந்த வேற கைது உத்தரவும் பிறப்பிக்கப்படலைன்றதை தெரிவிச்சுக்கிறோம் அதாவது நீதிமன்றம் இவங்களுக்கு கொடுத்த தண்டனை நிறுத்தி வச்சுருக்காங்க சஸ்பந்தி சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க அது எதுக்காகன்னா நீங்கள் இந்த தீர்ப்பு எதிர்த்து உங்களுடைய மேல்முறையிட தகுந்த நீதிமன்றத்தில் வந்து மேல்முறை செய்வதற்கான கால அவகாசம் கொடுத்துருக்காங்க நாங்கள் அதைய முறையாக மேல்முறை செஞ்சு சட்டத்தின்படி சந்திப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் மற்றபடி தவறான தகவலை இந்த மாதிரி ஒரு பிடிவாணை பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்காங்க கைது உத்தரவு போட்டிருக்காங்கன்றது ஒரு தவறான தகவல் அப்படி எந்த கைது உத்தரவு சார் எதிர்கட்சி வக்கீல் வந்து தண்டனை ஆயிருக்கு அதாவது அவங்க தாக்கல் செஞ்ச வழக்கு அதாவது என்ன அந்த வழக்கோட அந்த தீர்ப்போட சாராம்சம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் சார் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும்னா அதனோட சாராம்சம் என்ன புகார்தாரர் தாக்கல் செய்த வழக்கு வந்து தீர்ப்பு அதாவது திருமணம் அவங்களுக்கு எதிராக தீர்ப்பு பகரப்பட்டிருக்கு அந்த தீர்ப்பு நீங்க ஒருவேளை முப்பது நாளுக்குள்ள மேல்முறையீடு செய்யலைனா மேல்முறையீடு செய்யலைனா அந்த சென்டென்ஸ் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா அது ரிவோக் ஆகிடும்ன்றதான் நீதிமன்றத்தோட தீர்ப்பு இது வந்து உடனடியாக கைது செய்யணும் கைது செஞ்சாங்க கைது ஆணை பிறப்பித்தாங்க அப்படின்ற விஷயங்கள் எதுவும் கிடையாதுங்க சார் சார் அதே தான் நான் முறையா உங்களுக்கு சொல்ல வர விஷயம் என்னன்னா முப்பத்தஞ்சு ரூபாய் கடன் கொடுத்ததாக பேஸ்மென்ட் நிறுவனம் வழக்கு தாக்கல் பண்ணிருக்காங்க அதற்கு திருப்பதி பிரதேசம் வந்து நாப்பத்தி எட்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் காசோடி கொடுத்ததாக வழக்கு இந்த வழக்கு வந்து எதிராக தீர்ப்பாயிருக்கு அந்த வழக்கோட சாராம்சம் உத்தரவோட சாராம்சம் தண்டனை கொடுத்தது போக அந்த காசோலைக்கான பணத்தை ரெண்டு மாதத்துக்குள்ள அவங்க கொடுக்கணுன்றது ஒரு ஒன் ஆஃப் தி அந்த கண்டிஷன்ல இருக்கு ஆனா நீதிமன்றம் முப்பது நாளுக்குள்ள நீங்க மேல்முறையீடு செய்யணும் போது மேல்முறையீடு இந்த தண்டனைக்காக மட்டும் இல்லை அந்த பணத்தை கொடுக்க கொடுக்க அவசியம் இல்லை அப்படின்றது இவர் தரப்புல பேசுறதுக்காக தான் அப்பீட்டு

ஆதாரமா ஒரு விஷயம் சொல்றாங்க எங்களோட தரப்புல எதிர்வாதமா அதாவது டிஃபென்ஸா எடுத்து வைக்கிற பாயிண்ட்ல முதல் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன ஃபேஸ்மேன் நிறுவனத்துக்கும் திருப்பதி பெறுவதற்கு எந்த குடுக்கல் வாங்கலும் இல்லை அப்படின்னு சொன்னேன் அப்ப இந்த காசோலை எப்படி அவங்களுக்கு போச்சு அப்படின்றது வந்து நீதிமன்றத்தில் நாங்க எடுத்து வச்ச வாதம் எங்களோட சாராம்சம் பிரகாரமே இந்த காசோலை அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டது அல்ல இது வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு காலகட்டங்கள்ல வேற ஒரு நிறுவனத்தில் கொடுக்கப்பட்ட காசோலைகளை தவறா பயன்படுத்தி இருக்காங்கன்றது அதாவது கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுத்த கொடுத்துருக்கீங்களான்ற வாதத்தை விட இந்த வழக்கில் அதுக்கு தேவையான ஆவணங்கள் அதாவது இந்த காசோலை வந்து ரொம்ப முன்னாடி காலத்துல பதினஞ்சு பதினாறு காலகட்டத்தில் வழங்கப்பட்டது என்பதற்கு முறையான ஆவணங்களை எதிர்தரப்பு ஆவணம் இந்த வழக்கில் தாக்கல் பண்ணியிருக்கோம் மேலும் மேல்முறையீடு இருக்கிறதுனால ரொம்ப டீட்டெயிலா பேசறது அந்த வழக்கு பாதகமா இருக்குதான் சொல்றேன்

இவர் வந்து ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க ஒரு தவறான தகவலை பரப்பனால் மேபி அவரோட புகழுக்கு வந்து களங்கம் ஏற்படலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கலாம் பட் என்னென்னா ஒரு தவறான செய்தியே செய்தியை ஊடகத்தில் பரப்பக்கூடாதுன்றதுக்காக தான் இன்னைக்கு பிரஸ் மீட் அதாவது அவ்வாறான கைது உத்தரவோ பிடிவாரண்ட்டோ எதுவும் கொடுக்கப்படவில்லை சார் வக்கீலுக்கு வந்து டிஃபென்ஸ் பண்ணுறது ப்ரெஸ் மீட்டில் கிடையாது சார் நீங்கள் மீட் இன் தி கோர்ட் கோர்ட்டில் தான் அவங்க நான் டிஃபெண்ட் பண்ண முடியும் ஏன்னா அவர் சொன்ன விஷயங்கள் சார் வக்கீல தவறான தகவல் சொல்ல சார் அவர் வந்து தண்டனையாக இருந்தால் சார் அதாவது கிடைச்ச தகவல் என்ன ஒரு அன்ஆத்தன்டிக்கேட்டட் வீடியோ ஒன்று அதாவது அது ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு சோஷியல் மீடியாவில் நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு அப்படி ஸ்ப்ரெட் ஆகிருக்கு சார் சொல்ற மாதிரி எது தரப்பு வழி தெரிஞ்சிருந்த ஒரு பிடியான சொல்றாங்க சார் தண்டனை கொடுத்துருக்காங்க பணம் கொடுக்கணும்ன்ற விவரம் தான் அவர் சொல்லியிருக்காரு ஒரு அன்ஆத்தரைஸ்டா அதாவது இது ஒரு நேம் ஃபிமிலியரா இல்லாமல் ஒரு சோசியல் மீடியால இது மாதிரி கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு திரு லிங்குசாமி அவர்களுக்கு எதிராக வந்து கைது உத்தரவு போட்டிருக்காங்க அரஸ்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க முக்கியமா இன்னைக்கு பத்திரிகை நபர்கள் வந்து சார் திருப்பதி ஒன் ஆஃப் தி டேரக்டர் சந்திரபோஸ் கூட்டிருக்க காரணமே அதுதான் ஒரு தவறான செய்தியை ஒரு நல்ல மனிதர் மேல பரப்ப கூடாது சார் தண்டனை தண்டனை கொடுத்திருக்கிற விஷயங்கள் உண்மை தண்டனை அந்த கொடுத்த தண்டனை தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குண்ண அதை வந்து புரிதல் இல்லாம கூட்டிருக்காங்களா என்னன்னு எங்களுக்கு தெளிவா சொல்ல முடியாது சார் பட் இது மாதிரியான விஷயங்கள் அதாவது கைது அவர் மீது கைது உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க

ஆமா ஆமா அது இல்லை அதாவது எல்லாருக்கும் இந்த மூலியமா இந்த ஊடகத்துக்கு மூலியம் சொல்லிடுறேன் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி பிப்ரவரி நடக்கிற நம்ம த தயாரிப்பாளர் சங்க தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் தலைவரா வந்து தமிழ் குமரன் தலைவராக நலன் காக்குவாணி சார்பா த தலைவரா வந்து நம்ம தமிழ் குமரன் நினைக்கிறாரு துணைத் தலைவரா வந்து நம்ம ஆர்கே சுரேஷும் நம்ம கமலக்கண்ணன் துணைத்தலைவராக நினைக்கிறாங்க ஆஹ் கமிலா நாசரும் நம்ம ராதாகிருஷ்ணன் சாரும் செக்ரட்டரி அனுக்கிறாங்க நான் அந்த அணியில் பொருளாளராக சுபாஷ் சந்திர போஸ் திருப்பதி பெருசோட ப்ரொடியூசர் பொருளாளராக நான் கண்டஸ்ட் பண்ணுறேன் இந்த ஊடகம் மூலிமா எங்கள் நீங்க எல்லாம் சொல்லி போட்டு போட்டு எங்கள் அணியை ஜெயிக்க வைக்கணும் நன்றி வணக்கம்